என்னங்கண்ணா இல்லை பார்த்துட்டு நம்மளுதாங்கண்ணா சிவப்பு ரகமா?
ஆமாம். ம்.
சூப்பர். எங்கே வந்து போட்டுருந்தீங்கண்ணா செ செங்கூரில்?
சும்மா ஒரு ஏக்கருக்கு போட்டுருவோங்க.
ஒரு ஏக்கர். சூப்பருங்கண்ணா. எவ்வளோ எவ்வளோ எத்தனை மூட்டை வந்துருக்கு பார்ப்போம்.
ரெண்டு குறையும் தான்.
நல்லா இருக்குது. என்னைக்கு அருமையாக இருக்குங்கண்ணா செங்கூர். இந்த மூட்டை சுமார் எத்தனை கிலோ வருங்க? இந்த மூட்டை எத்தனை கிலோ வரும் சுமார்?
சுமாராக ஒரு எண்பது கிலோ வருங்க.
எண்பது கிலோ வரும்.
ம்.
எள்ளு சும்மா ஜம்முன்னு இருக்குது பாருங்க.
ஆமாங்க ஆமாங்க.
எள்ளுன்னா இப்படி இருக்கணும், அப்படியே அவுட்டுன்னு சொன்ன முடி வரும்.
ஆமாங்க. ம் ஆமாங்க.
நானூற்றம்பது மில்லி உறுதியாக வரும் எண்ணெய்.
ம் கண்டிப்பாக வருங்க.
ஏக்கரா அறநூறு கிலோ, நானூறு கிலோ வரும்.
அப்போ வந்து நானூறு கிலோ வருதுங்க. பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ரகங்க என்ன ரகங்க?
இது கருப்பு ரகம் தானுங்க.
கருப்பு. எள்ளு என்ன என்ன ரகம் கொண்டாந்துருக்கீங்க?
கருப்பு இல்லைண்ணா.
கருப்பு.
ஆமாண்ணா.
சூப்பருங்க தம்பி, பரவாயில்ல. இளம் விவசாயி. நம்ம பேருங்க?
நந்தகுமார்ண்ணா.
நந்தகுமார். என் பேர் நந்தகுமார் தான்.
உங்கள் பேர் நந்தகுமாரா?
ஆமாம்.
சூப்பர்ண்ணா.
ஆ, ஈரோடு நந்தான் ஓட்டு பார்க்க சொல்லுங்கள். வீட்டில் போன் இருக்குது மாதிரி பெரிய பெரிய போன் இருக்குல்லங்க.
சரி.
ஈரோடு நந்தான் ஓட்டைன்னு உங்கள் பேட்டி வருது இப்போது.
அப்படியா?
ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு தான் உள்ளே வந்திருக்கிறோங்க. இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணால் போகிறேங்க. உண்மையிலுமே எள்ளு எப்படி சாகுபடி பண்ணுனாங்க, எப்படி அறுவடை பண்ணாங்க, அதிகபட்சம் எத்தனை கிலோ வந்தது அப்படிங்கிற முழு தகவல் அடங்கியதானுங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பொறுமையாக பாருங்கள். எள்ளுங்கிறது ஒரு அருமையான உணவு. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் மறக்காமல் கூகுள் போய் எள்ளோட நன்மைகளை வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா, எள்ளுங்கிறது அவ்வளவு நன்மை கொண்டது, ஒரு அருமையான ஒரு உணவுப் பொருள். நாம் சராசரியாக பயன்படுத்துகிறோமானா பயன்படுத்துறதில்ல. வாரத்துக்கு ஒரு நாளாவது எள்ளு சீடை, எள்ளு மிட்டாயி, எள்ளு சட்னி ஆட்டி சாப்பிடணுங்க. நூற்றி அறுபது ரூபாய்ன்னு வச்சுக்கங்களேன். ஒரு சராசரியாக சிவப்புராக எள்ளு நூற்றி அறுபது ரூபாய்ன்னு வச்சுக்கங்களேன். ஒரு பத்து கிலோ எள்ளு நம்ம விவசாயிட்டு இருந்து வாங்கினா ஆயிரத்தி அறநூறுவா தான் வருதுங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதத்துக்காட்ட பயன்படுத்தலாம். வாரம் ஒரு மட்டமோ வாரம் ரெண்டு மட்டமோ நாம் வந்து எள்ளு சட்னி ஆட்டலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா எள்ளு சீடை, எள்ளு சம்மந்தப்பட்ட பலகாரங்கள் வந்து குழந்தைக்கு பண்ணி கொடுக்கலாம். திரும்ப சொல்கிறேங்க, எள்ளு எவ்வளோ நன்மை அப்படிங்கிறத நான் சொல்கிறத விட நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட நமக்கு வேணுங்கிற எண்ணெய், நீங்கள் நல்ல தூய எண்ணெய், நல்ல எண்ணெய், நல்ல எண்ணெயாக இருக்கணும், நம்ம மனத்துக்கு திருப்திக்காக வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளை சந்தித்து ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ டைரெக்டாகவே நீங்கள் வாங்கி கருப்பட்டியோ நாட்டு சர்க்கரையோ ஓட்டு ஆட்டிக்கலாமுங்க. இந்த மாதிரி பயனுள்ள நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். இந்த சீசனுக்கு மறக்காமல் ஒரு விவசாயி நேரடியாக சந்தித்து உங்களுக்கு தேவையான எள்ளை என்னைக்கு வேணும் அப்படின்னாலும் அவங்களுக்கு எண்ணெய் எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோக்கு வாங்கிக்கலாம். சராசரியாக ஒரு கிலோவுக்கு நானூற்றி ஐம்பது மில்லி வரும். உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ ஒரு ஆறு மாதத்துக்கு தேவைப்படுதோ, ஒரு வருஷத்துக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எள்ளை வாங்கி நீங்களே ஆட்டிக்கங்க. குறிப்பாக எள்ளு சட்னி, எள்ளு சம்மந்தப்பட்ட பலகாரத்துக்காக ஒரு பத்து கிலோவோ பாஞ்சு கிலோவோ மறக்காமல் வாங்கி வைங்க. அவ்வளோ அருமையான ஒரு உணவுப் பொருள் எள்ளுங்க. இந்த வாரம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விவசாயிகள் சிவகிரி, சிவகிரி மற்றும் சுற்றுப்பகுதியிலிருந்துமே ஈரோடு மாவட்டம் மட்டும் இல்லாமல் பக்கத்தில் திருப்பூர் மாவட்டம், நாமக்கல், கோயம்புத்தூர்னு வெளி மாவட்டங்கள்லேருந்து ஏராளமான விவசாயிகள் எள்ளை விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் பார்க்க போகிறோமுங்க. சிவப்பு ரகம், கருப்பு ரகம், வெள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரகத்தோட விலைகளும் நாம் பார்க்க போகிறோம். முதலே சொன்ன மாதிரி தான் வீடியோவை லைக் பண்ணியிருப்பீங்க, மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்கலாமுங்க.
இந்த மூட்டை சுமார் எத்தனை கிலோ வருங்க? இந்த மூட்டை எத்தனை கிலோ வரும் சுமார்?
சுமாராக ஒரு எண்பது கிலோ வருங்க.
எண்பது கிலோ வரும்.
ம்.
எள்ளு சும்மா ஜம்முன்னு இருக்குது பாருங்க.
ஆமாங்க ஆமாங்க.
எள்ளுன்னா இப்படி இருக்கணும், அப்படியே அவுட்டுன்னு சொன்ன முடி வரும்.
ஆமாங்க. ம் ஆமாங்க.
நானூற்றம்பது மில்லி உறுதியாக வரும் எண்ணெய்.
ம் கண்டிப்பாக வருங்க.
என்னங்கண்ணா எள்ளு பார்த்துட்டு நம்மளுதாங்கண்ணா?
ஆமாம்.
சிவப்புராகமா?
ம்.
சூப்பர். எங்கேருந்து வந்திருக்கீங்க?
மூலனூர் தில்லைக்கவுண்டன்புதூர்.
மூலனூர், திருப்பூர் மாவட்டம் மூலனூர்
ஆ,
திண்டுக்கல்
தில்லு தில்லைக்கவுண்டன் புதூர்.
தில்லைக்கவுண்டன்புதூர்.
சூப்பருங்கண்ணா. நம்ம பேருங்க?
பழனிசாமி.
பழனிசாமி. எவ்வளோ போட்டுருந்தீங்கண்ணா செ செங்கூரில்?
சும்மா ஒரு ஏக்கருக்கு போட்டுருவோங்க.
ஒரு ஏக்கர். சூப்பருங்கண்ணா. மகசூல் ரொம்ப சுமாராக தான் இருக்க மாட்டேங்குதுங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் எள்ளு ஜம்முன்னு இருக்குது.
ம். இந்த ரெண்டு குறையும் தான்.
அல்லுங்க கையில் எள்ளுங்க பார்ப்போம். நல்லா இருக்குது. என்னைக்கு அருமையாக இருக்குங்கண்ணா செங்கூர். நம்மளுதுங்கண்ணா? ஓ, நம்மளுது தானா? நம்மளும் எவ்வளோ போட்டிருந்தீங்க?
ஒரு ஏக்கருக்கு பத்தாம.
ஒரு ஏக்கரா பத்தாம. எதில் கொண்டாந்தீங்க ரெண்டு பேர்? கட்டுப்படியாக இருக்காது டெம்பிள் கொண்டாந்தோம் வண்டி.
டெம்போல் டெம்போ Tempo tempo.
செம்பா தானே.
ரெண்டு பேரும் வேறு நிறைய வந்தீங்களா?
இல்லை, ரெண்டு தான் வந்து
ரெண்டு பேரும் வந்தீங்களா? அடாடாடாடா.
என்னன்னு கிடைக்கும்.
இப்படி நேரமாக இல்லை, எவ்வளோ தெளிவாக இருக்குது.
தெளிவாக இருக்குது.
இப்படி இருக்கணும். அப்படி இப்படியே முத்து முத்தா எள்ளு. ஆ, இந்த மூட்டை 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 இருக்குது. அது தொண்ணூறு கிலோ வருமா?
தொண்ணூறு கிலோ வருங்க.
தொண்ணூறு கிலோ வரும்.
தொண்ணூறு கிலோ குறையாது.
தொண்ணூறு கிலோ குறையாது. முரட்டு மூட்டை. வியாபாரிகளை வாரக்க ஆரம்பிச்சிருப்பாங்க.
ஆ.
அக்கா வணக்கங்க.
வணக்கம்.
நம்ம ஊருங்க
நம்ம ஊர் மூலனூர் பக்கம் இல்லியம்பட்டி கிராமம்.
முந்நூறு பக்கம் இல்லையம்பட்டி.
ஆமாம்.
அங்கேருந்து சிவகிரி கொண்டாந்துருக்கீங்களே, எத்தனை இடையில எத்தனையோ மார்க்கெட் இருக்கு.
அங்கே மார்க்கெட்டெல்லாம் இருந்தாலும் இங்கே தான் ஏதோ மாதிரியா போகுதுன்னு சொல்லி நாங்கள் இதே ப அப்படியே தண்ணி தடமாக கொண்டு வந்துடுறோங்களே.
முதல்ல இருந்து இங்கே தான் வரீங்க, வாழையடி வாழையாக வரீங்க.
இங்கே தான் வர்றோங்க, வந்துட்டு இருக்கிறோங்க.
நாம் இப்போ எத்தனை வருஷமாக கொண்டு வரீங்க கையில்?
பத்து பாஞ்சு வருஷமாக கொண்டாடுறோங்க.
ஓரளவுக்கு நல்ல விலை கிடைக்குதுங்க.
கிடைக்குதுங்க.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். எத்தனை ஏக்கரா போட்டிருந்தீங்க?
ஒரு ஏக்கர் போட்டிருந்தேங்க.
என்ன ரகமுங்க?
சிவப்பு இல்லைங்க.
சிவப்பு இல்லை.
ஆ, சுமார் ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிலோ வருங்க.
எத்தனை கிலோ வருங்க சுமார் இப்போ? ஆ, சும் ரொம்ப சுமார் தான் விளைச்சல்.
ஆ, ரொம்ப சுமார் தாங்க.
என்ன காரணங்கக்கா? நீங்கள் ஆரம்பத்துலேயே ஒரு இருபது வருஷம் பண்ணியிருப்பீங்களா?
ஆமாங்க.
அப்போல்லாம் எத்தனை கிலோ வந்திருக்கு?
அப்போல்லாம் நோய் வர்றதில்ல, மருந்தே அடிக்கிறதில்ல.
சரிங்க.
இப்போ பார்த்தோம்னா மருந்து அடிச்சிக்கலைன்னா ரொம்ப இதாக போயிடுதுங்க. அதனால் மருந்து அடிக்கிறோம். ஒரு மருந்து அடித்தோம்.
நோய் தாக்குதல் அதிகமாக இருக்குன்னா விளைச்சல் குறைஞ்சிருச்சு.
ஆ, ஆமாங்க.
நம்மளுக்கு கிணத்து தண்ணி தானுங்கக்கா?
கிணத்து தண்ணிங்க.
சரி சரிங்க. இப்போ எள்ளுக்கு சுமார் எத்தனை தண்ணி கட்டியிருப்பீங்க?
ஒரு நாலு தண்ணி மட்டும்.
நாலு தண்ணியே போதுமானது தான்.
நாலு தண்ணி மட்டும். ஆ, அதான் மிச்சம்.
நூ நூறு நாளுக்கு.
ஆமாங்க.
செங்கூர் தாங்க அதிகம். ஆயிரத்தி ஐநூறு மூட்டை.
இந்த தடவை செங்கூர் தான் அதிகமா?
ஆமாங்க.
செங்கூர் அதிகம்.
ஆமாங்க.
அப்போ நம்ம பகுதி எள்ளு வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாங்க.
தையில் போட்டதெல்லாம் தை மாசி பங்குனி கரெக்ட்.
ஆமாங்க.
தை முதலுக்கு போட்டது பூரா வந்துருச்சு. எங்கே இந்த எள்ளு எடுப்பா பாப்பா. அப்படியேப்பா ஜம்முன்னு இருக்குது. ஆ,
ம்.
ம்
அருமையாக இருக்குது. முதல்ல ஒரு நாலஞ்சு வாரமாகவே கருப்பு தான் அதிகம்.
கருப்பு தான் வருது.
ஆ, போன வாரம் கூட இந்த வாரம் நீ அப்படி நீ நீ கருப்பு குறைஞ்சிக்குமல்ல, அப்படி செங்குருதே வரும்.
ஆமாங்க.
நம்ம ஈரோடு மாவட்ட சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எள்ளு ஏலம் நடைபெற்றதுங்க. அதோட விவரத்தை பார்த்தலாமுங்க. கருப்பு ரக எள்ளு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நூற்றி எண்பத்தி மூணு ரூபா இருபத்தி ரெண்டு பைசாவுக்குமே, குறைந்தபட்ச விலையாக நூற்றி பதினாறு ரூபா தொண்ணூத்தொம்பது பைசாவுக்குமே, சராசரி விலைங்க நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா தொண்ணூற்றி ஒம்பது காசுக்குமே விற்பனையாச்சுங்க. சிவப்பு ரக எள்ளை பார்த்துடலாமுங்க. சிவப்பு ரக எள்ளு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலைங்க நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா தொண்ணூறு காசுங்க. குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு ரூபா இருபது பைசாங்க. அதே சராசரி விலை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு ரூபா தொண்ணூற்றொம்பது காசுங்க. உள்ளூர் மற்றும் வெளியூருங்க, வெளி மாவட்டங்கள்ல இருந்துங்க சுமார் விவசாயிகள் வந்து ஆயிரத்தி அறநூறு மூட்டைங்க எள்ளு கொண்டு வந்திருந்தது வந்து பார்த்தீங்கன்னா மொத்த மூட்டையோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு மூட்டைகளில் வந்து எள்ளு கொண்டு வந்திருந்தாங்க. போன வாசம் போன வாரம் பார்த்தீங்கன்னா போன வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆயிரம் மூட்டை எள்ளு வந்திருந்ததுங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக ஆயிரத்தி அறநூறு மூட்டைங்க, அறுநூறு மூட்டை கூடுதலாக வந்து இந்த தடவை வந்திருக்குதுங்க. வெள்ளை இருக்காது, வெள்ளை வெள்ளை வந்திருக்கா? கருப்பு மற்றும் சிவப்பு ரக எள்ளுகள் பார்த்தீங்கன்னா நல்லா விளைஞ்சு நல்லா தரமான எல்லா விவசாயிகள் வந்து கொண்டுட்டு வந்திருந்தாங்க. நீங்கள் ஒவ்வொரு மூட்டையிலையும் போய் என்ன எள்ளு எடுத்து பார்க்கும்போது நல்லா சலிச்சு சுத்தமாக தரமான எல்லா விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. பாருங்கள், கருப்பு ரக எள்ளு எவ்வளோ பல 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 பலன்னு இருக்குது பாருங்க, ஜம்முன்னு. ஆ,
வியாழக்கிழமையே மூட்டை வந்துடுதுங்க.
விவசாயி வியாழக்கிழமை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காலையில் எத்தனை மணிக்கு கொண்டாடுவாங்க?
காலையில் ஆறு மணிலேருந்துங்க.
ஆறு மணிலேருந்து.
ஆமாங்க.
சரி,
அப்புறம் இதுதான் லாட் நம்பரு.
லாட் நம்பர் மேலே இருக்குது.
ஆமாங்க, இரநூத்தி அறுபத்தொம்போதில் பதினாலு மூட்டைங்க.
ஓ, இரநூத்தி அறுபத்தி ஒம்போதில் பதினாலு மூட்டை.
ஆமாங்க.
இவங்க சீட்டு கொடுக்குறத அப்படியே சீட்டு கொடுப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, வியாழக்கிழமை கொண்டாடுவாங்க, வெள்ளிக்கிழமை காலையில் கொண்டு வருவாங்களாங்க? இல்லை,
ஆ, வெள்ளிக்கிழமை காலையில் பத்து மணி வரைக்கும் கொண்டு வருவாங்க.
காலையில் பத்து மணி வரைக்கும் கொண்டாடுவாங்க. இப்போ மூட்டை பிரித்து வச்சுட்டு இருக்கிறீங்க.
ம்.
வியாபாரி வந்து எத்தனை மணிக்கு வருவாங்க பார்க்குற எல்லாம் பார்க்குறக்கு?
பார்க்கறக்கு வந்துட்டாங்க, பத்து மணிக்கே வந்துடுவாங்க. எட்டு மணிலேருந்து ஆரம்பிச்சிடுவாங்க.
சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு குடோன் இருக்குதுங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய குடோனு. ஆனால் ஒரு குடோனுக்கு எத்தனை மூட்டை வைக்கலாங்கண்ணா? நானூறு மூட்டை. சராசரியாக நம்ம ஒரு குடோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூறு மூட்டை வைக்கலாமுங்க. இப்போ கிட்டத்தட்ட அஞ்சு குடோன் நம்பிருச்சுங்க. இப்போ ஆறாவது குடோன் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு மூட்டை வந்துருக்கு. நாங்கள் அப்படிதாங்கண்ணா? ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி அறநூறு மூட்டை வந்திருக்குதுங்க. இதில் கோப்புரக எள்ளு வந்திருக்குது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம பகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்த்திகை முதல் பருவமாக வந்து கார்த்திகை பிறந்ததையுமே வந்து முதல் பருவமாக கருப்பு ரகம் போடுவோங்க. மார்கழி கார்த்திகை கடைசி மார்கழி பிறக்க மார்கழி பத்து தேதிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவப்பு ரக எள்ளு போடுவோம். மார்கழி தையில பயிர் செஞ்ச சிவப்பு ரக எள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்பிபி பாசன பகுதியில் இப்போ அறுவடை செஞ்சு விற்பனைக்காக வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் லாலாப்பேட்டை, மூலனூர், திருப்பூர் மாவட்டம் மூலனூர், இந்த மாதிரி பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து விவசாயிகள் வந்திருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நாலு பேருக்கு அனுப்பிச்சு வைங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வெள்ளிக்கிழமை எள்ளு வந்து நம்ம மார்க்கெட் கமிட்டியில் எவ்வளோ விலை போச்சு, ஏன்னா அடுத்த வாரம் அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து ஒரு நல்ல தகவலாக இருக்குது. போன வாரம் பார்த்தீங்கன்னா சிவப்பு ரக கருப்பு ரக எள்ளு எவ்வளோ போச்சு அப்படின்னு சொல்லி நான் பதிவு பண்ணியிருக்கிறோம். அவங்க எள்ளு கொண்டு வரக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. அதனால் அந்த வீடியோ பாட்டு வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. குறிப்பாக நாலு விவசாயிகளுக்கு அனுப்பிச்சு வைங்க. வீடியோ பயனுள்ளதாக இருக்குங்க.
பேர் சுப்பிரமணியண்ணா.
சுப்பிரமணி, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் லாலாப்பேட்டை பக்கத்துலேருந்து வந்தோம்.
ஓ, லாலாப்பேட்டை கரூர் மாவட்டங்களா?
ஐயர்மலை. ஐயர்மலை.
ஐயர்மலை.
ம்
எவ்வளோ சாகுபடி பண்ணியிருந்தீங்கண்ணா?
ஆ நாங்கள் ஒரு ரெண்டு ஏக்கர் சாகுபடி பண்ணிருக்கோம்.
ரெண்டு ஏக்கரா. ஏக்கரா சுமார் எத்தனை கிலோ வருங்க?
ஏக்கராவுக்கு வந்து ஒரு முந்நூறு கிலோ வருங்கண்ணா.
முந்நூறு கிலோங்க. மானாவாரிங்களா? கிணத்து கிணத்து பாசனம்.
இது கிணத்து பாசனம்.
என்ன எந்த மாதம் எள்ளு சாகுபடி பண்ணீங்க?
இப்போ நாங்கள் இப்போ போட்டு மூணு மாதம் ஆகுது.
மூணு மாதம். சரி, நம்ம சேனல் பார்க்குறீங்களா?
ஆ பார்க்குறோம் பார்க்குறோம் பார்க்குறோம்.
விலை நிலவரம்லாம் பார்க்குறீங்க. சரி சரிங்கண்ணா. இப்போ எப்போ நே எப்போ எள்ளு எப்போ எப்போ கொண்டு வந்தீங்க? நேற்று இன்றைக்கி தான் கொண்டு வந்தீங்களா?
இப்போ தான் நான் கொண்டு வந்து காலையில் எட்டு மணிக்கு எட்டு எட்டு மணிக்கு காலையில் ஆறு மணிக்கு கிளம்புனோம், அஞ்சரை மணிக்கு.
ஓ, நீ காலையில் நேரமே கிளம்பி தான் வந்திருக்கிறீங்க, கொண்டாந்துட்டீங்க. சுமார் எத்தனை மூட்டை கொண்டாந்துருக்கீங்க லாலாப்பேட்டையிலேருந்து?
நாங்கள் நாலஞ்சு விவசாயி சேர்ந்து கொண்டு வந்துருக்கோம். ஒரு ஆட்டோ பிடிச்சி இல்லை நாலு மூட்டை, அஞ்சு மூட்டை, மூணு மூட்டை, ரெண்டு மூட்டை.
ஒரு ஆட்டோ பிடிச்சி கொண்டாந்துருக்கீங்க. சூப்பர் சூப்பருங்கண்ணா.
ஆ
சரி, மறக்காம வீடியோ அப்போ ஷேர் பண்ணி வைங்க. இப்போ நீங்கள் இந்த பாட்டு அங்கே லாலாப்பேட்டையிலேருந்து வந்த மாதிரி மக்களை பாட்டு வருவாங்கல்லங்க.
சரி.
அப்போ வந்து எள்ளு மறுபடியும் வேறு என்ன சாகுபடி பண்ணியிருக்கீங்க அங்கே?
எள்ளு, கடலை, சூரியகாந்தி.
கடலை, சூரியகாந்தியும் இருக்குதாங்கண்ணா. சூரியகாந்தி சராசரியாக ஒரு ஏக்கராக்கு எத்தனை கிலோ வரும் அங்கே உங்கள் பகுதியில்
எங்கள் பகுதியில் ஒரு அறநூறு எழுநூறு கிலோ தானே வரும்.
வரும்? இப்போ அது என்ன மாதம் சாகுபடி பண்ணுவீங்க?
அது இந்த கார்த்திகை மாதத்தில், ஆ கார்த்திகை மார்கழி.
கார்த்திகை, மார்கழி பொறிச்சு அடித்து விதையாக விற்றுருவீங்க.
ஆமாம்.
அது எங்கே கொண்டு போவீங்க?
அது முன்னாடி கரூர் வரும், இங்கே அந்த சாலப்புதூர், சிவகிரி,
சாலப்புதூர். ஓ, எப்படி பார்த்தாலும் நம்ம ஈரோடு மாவட்டத்துக்கு தான் வர்றீங்க.
ஆமாம், வெள்ளை கோயில்.
வெள்ளக்கோயில். ஓ, வெள்ளக்கோயில் மார்க்கெட் கொண்டு போயிடுவீங்களா? நம்ம ஈரோடு மாவட்ட சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு நிலக்கடலைக்காய் வந்து விற்பனைக்காக விவசாயி கொண்டு வருவாங்க. அது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையிலேருந்தே கொண்டு வந்துருவாங்க. செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்தே கொண்டு வரலாமுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வார வாரம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்ட சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு மார்க்கெட் கமிட்டிங்க, எள்ளு விவசாயிகள்லாம் கொண்டு வருவாங்க. ரொம்ப புகழ்பெற்ற மார்க்கெட் கமிட்டி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளக்கோயிலிருந்து, அதாவது திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயில் மூணூர் பகுதியிலிருந்துல ஏராளமான விவசாயிகள் குடோனுக்குள்ளேயே வந்து எள்ளு வச்சுக்கலாமுங்க. எள்ளும் பாதுகாப்பாக இருக்குமுங்க. நீங்கள் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் பாஸ்புக்குமுங்க, ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ரெண்டும் அந்த ரெண்டு ரெண்டு ஜெராக்ஸும் நீங்கள் கொண்டு வரலாமுங்க. அதுக்கான கொண்டு வரக்கு எள்ளு கொண்டு வரக்கான ஆவணம் வந்து அந்த ரெண்டு தானுங்க. மூட்டை இறக்குனதே அவங்க வந்து நம்பர் போட்டு ஒரு ஷீட் கொடுத்துருவாங்க. ஆனால் கருப்பு ரகையில் போட்டிருந்தீங்க.
ஆமாண்ணா.
சூப்பருங்கண்ணா. எவ்வளோ போட்டிருந்தீங்க?
ஒரு ஒரு ஏக்கர் இருக்குங்கண்ணா.
ஒரே ஏக்கர். சுமார் எத்தனை கிலோ வந்திருக்குங்கண்ணா?
ஒரு நானூற்றம்பது கிலோ.
நானூற்றம்பது கிலோ. எள்ளு நல்லா வந்திருக்க மாட்டேங்கண்ணா.
நல்லா நல்லா இருக்குங்கண்ணா.
நல்லா விளைச்சல். சூப்பர்.
நல்ல நல்ல இல்லை.
கருப்பு தான் போடுவீங்களா சிவப்பு ரகம் போடுவீங்களா?
கருப்பு போடுவோம், அடுத்து சிகப்பும் போடுவோம்.
சிவப்பு போடுவீங்க.
இன்னும் ஒரு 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 மாதத்துல சிகப்பு வந்துடும்.
சிவப்பு போட்டிருக்கீங்க.
போட்டிருக்கோம் போட்டிருக்கோம்.
ஓ, இப்போ அங்கேருந்து நீங்கள் லாலாப்பேட்டையிலேருந்து இங்கே தான் கொண்டு வரீங்க.
இங்கே தான் கொண்டு வரோம், எப்போவுமே இங்கே தான் கொண்டு வரோம்.
எப்பவுமே இங்கே தான் கொண்டு வருவீங்க. ரொம்ப சந்தோஷங்கண்ணா. நம்ம பேருங்க?
ஆறுமுகம்.
ஆறுமுகம். நன்றிங்கண்ணா.
ஆ, என்ன ரகம் நம்ம எள்ளு என்ன என்ன ரகம் கொண்டாந்துருக்கீங்க?
கருப்பு எள்ளுண்ணா.
கருப்பு.
ஆமாங்கண்ணா.
சூப்பருங்க தம்பி, பரவாயில்ல, இளம் விவசாயி. நம்ம பேருங்க?
நந்தகுமார்ண்ணா.
நந்தகுமார். என் பேர் நந்தகுமார் தான்.
உங்கள் பேர் நந்தகுமாரா?
ஆமாம்.
சூப்பர்ண்ணா.
ஆ ஆமாம். நம்ம ஊருங்க?
நம்ம ஊர் கரூர் பக்கம்ண்ணா.
கரூர் பக்கம் எந்த ஊருங்க?
அங்கிட்டு குளித்தலை சைடு.
குளித்தலை சைடு.
ஆமாங்கண்ணா.
சூப்பர். எவ்வளோ எள்ளு போட்டிருந்தீங்க?
ஒரு ரெண்டு ஏக்கரா போட்டிருந்தோம்ண்ணா.
ரெண்டு ஏக்கரா.
ஆமாங்கண்ணா.
கருப்பு ரகம்.
ஆமாங்கண்ணா.
எத்தனை மூட்டை ஆயிருக்குதுங்க? அல்லுங்க அப்படி எல்லாம் பார்ப்போம்.
ஒரு எட்டு மூட்டை ஆயிருக்குண்ணே.
எட்டு மூட்டை.
ஆமாங்கண்ணா.
பரவாயில்ல. மொடக்குறிச்சிக்கார அண்ணன் இருக்காரா? விலை நல்ல விலை கிடைக்கு வாங்க. எவ்வளோ
இந்த நா நாலு வருஷம் இங்கே தான் கொண்டாடுறோமுங்க.
எவ்வளோ புகழ்பெற்ற கம்பெனி நம்மளுது ஈரோடு மாவட்டம் சிவகிரி. உங்களுக்கு தெரியுமில்ல, வாழையை எத்தனை வருஷம் வந்துட்டு இருக்கிறீங்க?
நாலு வருஷம் வந்துக்கிட்டே நாலஞ்சு வருஷம்.
நாலஞ்சு வருஷம் வந்துட்டு இருக்கிறீங்க. அங்கிருந்து மூணூறு இருந்து மூணூறு தேக்க
இருபது கிலோமீட்டர் வரும்.
கிட்டத்தட்ட இங்கே மூணூறுங்கிருந்து ஒரு நாற்பத்தி ஐம்பது வருமாங்கண்ணா.
எங்களை திருப்பூர் லாஸ்ட் அதே
ஓ, மாவட்டம் லாஸ்ட் உங்களுக்கு, திருப்பூர் மாவட்டம் லாஸ்ட் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம். ம் அதான்
கிணத்து பாசனமாங்கண்ணா?
கிணத்து வாசல்
கண்டிப்பாக.
கிணத்து பாசனம். கிணறு எத்தனை அடி இருக்குங்க?
கிணறு அது ஐம்பது அடி நூறு அடி.
எள்ளு வேற எல்லாமே என்ன இருக்குதுங்க?
கடல, மக்காச்சோளம், பருத்தி.
வேறெல்லாம் கடலை பருத்தி.
மக்காச்சோளம், பருத்தி. சரிங்கண்ணா, வரேங்க.
ஆ சரி.
ஈரோடு நந்தான் ஓட்டு பார்க்க சொல்லுங்கள். வீட்டில் போன் இருக்குது மாதிரி பெரிய பெரிய போன் இருக்குல்லங்க.
சரி,
ஈரோடு நந்தான் ஓட்டைங்கன்னா உங்கள் பேட்டி வருது இப்போதெல்லாம்.
அப்படியா?
அப்படியா?
ஆமாம், ஈரோடு நந்தான் யூடியூப் சேனல் போட்டீங்க போட சொன்னீங்கன்னா வீட்டில் பசங்க இருக்காங்களா?
ஆஹா ஆஹா இருக்காங்க.
ஈரோடு நந்தா, ஈரோடுங்கிறது உங்களுக்கு தெரியும்.
சரி.
நந்தகுமார் நந்தான்னு ஓட சொல்லுங்கள், நம்மளுக்கு வீடியோ வந்துடும்.
ஆ Okay okay ஓகே.
ஓகேண்ணா, பாய். ஆ அண்ணா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்ங்க.
நாம் எவ்வளோ எள்ளு நூறு கிலோ.
ஒன்றரை ஏக்கரா அறநூறு கிலோ.
அப்போ வந்து நானூறு கிலோ வருதுங்க. பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல.
நானூறு கிலோ வரும். பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ரகங்க என்ன ரகங்க?
இது கருப்பு ரகம் தானுங்க. கருப்பு கருப்பு.
கருப்புங்களா? அப்போ கருப்புனா முதல் எப்போ போட்டீங்க? இல்லை எந்த மாதம் போட்டீங்க?
நாங்கள் கார்த்திகை கார்த்திகை நூறு நாள் இருக்கணும்.
கார்த்தி. நூறு நாள் இருக்கணுங்களா காட்டுக்குள்ளே? இருக்கணுங்க. இப்போ இந்த தடவை மழை இல்லைங்காட்டி
நூறு நாள் இருக்கணும். மழை இல்லைங்க. ஆனால் கொஞ்சம் நல்லா வள தண்ணி பாயங்காட்டி வளர்ச்சி அதிகமாக வளர்ந்துருச்சு. காய் ம் கரெக்டாக இருக்கணும்.
ஓ தண்ணி அதிகமாக போயிடுது. ஆனால் தண்ணி கரெக்டாக இருக்கணுங்க எள்ளுக்கு.
கொஞ்சம் அதிகமாக.
சரி சரி. தொட்டமலையோ எங்கேங்க?
வெள்ளை கோயில் பக்கத்துலைங்க.
ஓ அங்கே அங்கே முத்தூர் கமிட்டி தாட்டி வந்திருக்கீங்களே.
அங்கே
நாளைக்கு முத்தூர் கமிட்டி
நாங்கள் இங்கே தானுங்க எப்போ ரெகுலராக வர்றது, வருஷம் வருஷம் அங்கே தான் வர்றதுன்னு வைங்களேன்.
நம்ம கமிட்டிக்கு தான் வர்றது. சரி சரிங்க. அங்கேயும் முத்தூர் கமிட்டி நல்லா இருக்குங்களா?
அது நாங்கள் போனதில்லைங்க இது வரைக்கும்.
ஓ, வெள்ளை கோயிலேருந்தே பாரம்பரியமாக இங்கே தான் கொண்டாடுறீங்க.
இங்கே தான் கொண்டு வரோங்க, அங்கே போகிறதில்ல.
எள்ளுன்னு விளைஞ்சா கொண்டாந்தது முதல்ல கொண்டாந்ததுனால.
ஆமாம் ஆமாங்க, அவ்வளோதான்.
நன்றிங்கண்ணா.
நன்றி நன்றி.
ஆ, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
பத்திரமலை நான் கோழிமடிக்கிறது.
பருத்தி டமலை. எத்தனை ஏக்கரை போட்டிருந்தீங்க? இல்லை ரெண்டு ஏக்கராங்களா?
மொத்தம் ரெண்டாயிரம் போடுதுங்க. ஆமாங்க.
சரிங்க.
முதல்ல கருப்பல் கொண்டாதுங்க.
கருப்பு ரகம் முதல்ல போட்டிருந்தது.
ஆமாம் ஆமாங்க.
அது ஏக்கராக்கு எவ்வளோ ஆச்சுங்க?
அது ஏக்கரா கம்மியாக தான் ஆச்சுங்க, மூணு மூட்டை தான் ஆச்சு.
மூணு மூட்டை. எத்தனை கிலோங்க மூணு மூட்டைனா?
ஆமாங்க. நூறு இரநூத்தம்பது கிலோ ஆச்சுங்க.
இரநூத்தம்பது கிலோ.
ம் இன்னும் சேப்புங்க.
இன்னைக்கு சிவப்பா? சரிங்க. எத்தனை மூட்டையாக இருக்குது?
மூணு மூட்டை கொண்டாந்துருக்குங்க.
அதே ஒரு இரநூத்தம்பது கிலோ வரும்.
வருங்க, சுமார் தான்.
விளைச்சல் சுமார் தான். சுமார் தான். சரி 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 சரிங்க. விளைச்சல் எள்ளு நல்லா விளைஞ்சிருக்கு. நெக்கு நல்லா இருக்குதுங்களா? ஓரளவு நல்லா இருக்கா?
ஆ நெட் ஆ நெட் நல்லா சூப்பராக.
நல்லா இருக்குது.
ம் வாழைகையில் எதுவும் வரல.
ஓகே ஓகே. எப்போ எள்ளு நேற்று கொண்டா எப்போ கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு தான் கொண்டாந்துங்க.
இன்னைக்கு காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் கொண்டாந்துருக்கீங்க, பக்கத்து இருக்கிறனால.
ஆ ஆமாங்க. ஆ பக்கத்தில் இருந்ததுனால.
தகவல் நன்றிங்கண்ணா.
ஆ சரி.
இதுக்கு எள்ளு போடுறதுக்கு முன்னாடி என்ன வேளாண் பண்ணியிருந்தீங்க?
அதுக்கு முதல்ல சோளம் போட்டிருந்தோங்க, மக்காச்சோளம் இந்த மாதிரி போட்டோம்.
சோளம். சரிங்க. இப்போ என்ன வெள்ளாமைங்க அந்த பக்கமெல்லாம் நம்மளுது?
அங்கே எல்லாருமே எல்லாம் ஆடு குட்டிக்கானதை பண்ணிக்கிட்டு கவனம் ஓய்வாக இருந்துக்கிறாங்க.
சோளம்.
நான் தான் இது தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
எதாவது நம்ம இல்லாமல் என்ன வெள்ளாமை பண்ணியிருக்கிறீங்க?
எள் இல்லாமல் கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டிருந்தோம், அதையும் பிடுங்கி பட்டறை போட்டு வச்சுருக்குறோம்.
சின்ன வெங்காயம். ஓ, விலை இல்லைங்க.
விலை இல்லைன்னு யாராவது விதை வெங்காயம் கேட்டாங்கன்னா தான் கொடுக்க முடியும்.
வித வெங்காயத்துக்காக போட்டிருக்கோம்.
ஓ, சரி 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 சரிங்க.
எப்போவுமே நீங்கள் வித வெங்காயத்துக்காக போடுவீங்க.
ஆமாங்க ஆமாங்க போட்டுருங்க.
விதை வெங்காயத்தை விற்பீங்க, பட்டறை ஓட்டு வச்சுருந்து விற்பீங்க. இப்போ என்ன கிலோ என்ன ரேட்டுக்கு உங்கள்கிட்ட கேட்குறாங்க வெங்காயம்?
நான் இன்னும் கொண்டு போகலைங்க, மார்க்கெட் கொண்டு போகல, உடஞ்ச தான் கொண்டு போகணுங்க.
கொண்டு கொண்டு போகல. பட்டறை ஓட்டு வச்சிங்கன்னா எவ்வளோ நாளுக்கு வெங்காயம் கெடாது இருக்குங்க?
ஆறு மாதத்து வரைக்கும் கெடாதுங்க, ஆறு மாதத்து வரைக்கும் கெடாது.
ஆறு மாதம் வரைக்கும் கெடாதுங்க. அப்படியே இருக்குது. விதை
சருவோடு போடுவீங்களா? சருவோடு தானே போட்டிருக்கீங்க?
சருவோடு போட்டிருக்குறோங்க.
ஓ, அரியாம் சருவோடு போட்டுருவீங்க.
சருவோடு போட்டு அப்படியே மேலே.
அது முதல்ல மார்க்கெட் கொண்டு போகலான்னு கொஞ்சம் அரிஞ்சிட்டு ஒரு அரை டன் காய்க்கு மேலே அப்புறம் இன்னொரு ரெண்டு மூணு டன் காய் பட்டறையில் போட்டு வச்சுருக்குறோங்க.
சரிங்க. பட்டறையில் போட்டுருக்குறீங்க. மறுபடி வேறு என்ன வெள்ளாமை இருக்குதுங்க?
வேறு அப்புறம் ஒன்றும் பெருசாக பண்ணலைங்க. முருங்கை மரங்க, கரும்பு கரும்பு முருங்கை அது ஒரு ஏக்கர் போட்டிருக்குறேங்க.
முருங்கை, கருமுருங்கை. கருமுருங்கை என்னங்க?
முருங்கைனா முதல்ல மரம் முருங்கைங்க, அப்புறம் ரெண்டாவது செடி வந்தது, இப்போ கரும்பு முருங்கை.
ஆமாம். காய் கருப்பு கலர் இருக்குமா என்ன? புரியல.
காயெல்லாம் இதே காய் தான், அளவான காய்ங்க. விலை ரேட்டு வந்து அதுக்கு தான் கரும்புக்கு தான் விலை வச்சுங்க இப்போ கரும்பு முருங்கை.
ஆ, ஓ கரும்பு, ஓ கரும்பு முருங்கைங்களா? அடே அப்போ அப்படின்னு ஒரு முருங்காய்ங்களா?
நீங்கள் இன்னும் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க.
ஆஹா, நான் பார்த்தேன். நம்ம ஊரில் முருங்காய் இருக்கு சாப்பிட்ருப்போம். ஒரு வேளை நீங்கள் சொல்லிக்குதுன்னா எங்களுக்கு பேர் தெரியலையான்னு தெரியல.
அது ரேட் நல்லா ரேட் கிடைக்கும் கரும்பு முருங்கை.
கரும்பு முருங்காய்ங்களா? ஒரு காய் என்ன ரேட்டுக்கு போகுங்க?
அது கிலோ கணக்கு தானுங்க.
கிலோ
முன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி முப்பத்தி மூணு போச்சுங்க கிலோ.
கிலோ.
அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நேற்று.
சரிங்க
நேற்று கொஞ்சம் விலை குறைஞ்சிருச்சுங்க, பதினெட்டு போயிருக்க மாட்டிருக்குதுங்க.
சரிங்க. கரும்பு முருங்கைக்கு ஒரு கிலோ வந்து எவ்வளோக்கு போச்சுன்னு சொன்னீங்க?
முப்பத்தி மூணு ரூபாய்ங்க.
சாதா முருங்கை நாம் பயன்படுத்துகிறோம்ல முருங்கை, சாதா முருங்கை ஆறு ரேட்டு தான் போடுவாங்க.
அது ரேட்டு அது ஆறு ரேட்டு தான் போடுவாங்க, ஆறு ரேட்டு தான் போடுவாங்க. அப்புறம் அதுலேயும் செடி ரேட்டு இதை விட கொஞ்சம் கம்மியாக போடுவாங்க.
இந்த ரகம் இப்போ தான் வந்திருக்குதுங்களா? உங்களுக்கு தெரியும். முதல்ல வந்துருச்சுங்க வந்துருச்சு.
இல்லை, அது பத்து வருஷமாக வந்துருச்சுங்க. ம் முதல்ல கப்பல்பட்டி கரும்புன்னு கப்பல்பட்டிக்கு தான் அதுக்கு வந்து இதுங்க கப்பல்பட்டி தெக்க தெக்க இருக்குதுங்க.
க கப்பல் ஓ, அங்கிருந்தே வந்து அங்கே அது அதுக்கு ஃபேமஸுங்களா?
அப்புறம் இப்போ அது வந்து நர்சரியில் போய் கன்று எடுத்துகிட்டு வருவோம்.
ஓ சரிங்க.
எங்களுக்கு தோட்டக்கலையில் கன்று கொடுத்தாங்க, அதை வாங்கி வச்சு நல்லா காய்க்கும்.
நல்லா காய்க்குது. நீங்கள் சமை சா சமைக்கும் போது பார்த்துருக்கீங்களா? அதுக்கு இந்த கரும்பு முருங்கை டேஸ்ட்டு, கருப்பு முருங்கை, கரும்பு முருங்கைக்கு கரும்பு முருங்கை நல்லா இருக்கு.
ஏ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க. அதுலேயும் நம்மளாம் கொஞ்சம் ஓரளவுக்கு சதை வர்ற காய் பொறிக்கிறோம்.
சரிங்க.
அவங்க என்னமோ வெளியில் அனுப்புறதுக்கே ரொம்பவே சிறுசாக இத்துணூண்டு. அதுல என்னை கேட்டால் அது கச்சு தான் கிடக்கு, அதையே அது பாக்ஸ் கரும்புன்னு சொல்லி பாக்ஸில் போட்டு வெளியில் அனுப்புகிறாங்களாமா.
கச்சி தான் கிடக்கு, மயில்கிட்ட சாட்டை வராட்டா. சரி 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 சரி.
ம் சந்தோஷம்.
தகவலுக்கு நன்றிங்கக்கா. ரைட்டுங்க.